ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று இருகரம் குவித்து வரவேற்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகம் செய்து வைத்து அவர்களும் இந்நிகழ்ச்சிகளை கேட்கச் செய்யுங்கள். இன்று நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருக்காட்சி பெருவிழா குறித்த சிந்தனைகளை பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய நாளுக்குரிய வாசகங்களை, வழிபாட்டு வாசகங்களை பார்த்து விடலாம். முதல் வாசகம் எசாயா 60ஆம் அதிகாரம் 1 முதல் 6 முடிய உள்ள வசனங்கள். இரண்டாம் வாசகம் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 2 முதல் 6 முடிய உள்ள வசனங்கள். நற்செய்தி வாசகம் மத்தேயு நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 1 முதல் 12 முடிய உள்ள வசனங்கள். முதலில் நற்செய்திக்கு நாம் செவிமடுப்போம். ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கில் இருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீர் சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளைப்போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்கவர்களே, இத்தாலிய மொழியில் ஒரு கூற்று சொல்வார்கள், La festa della Epifania porte tutte le feste via என்று சொல்வார்கள். அதாவது ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா நாம் கிறிஸ்து பிறப்பு விழா காலத்தில் கொண்டாடுகிற எல்லா விழாக்களுக்கும் முற்றாக, முத்தாய்ப்பாக, முடிவுரையாக அமைகிறது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிறைவான, முழுமையான, பூரணமான ஒரு விழா திருக்காட்சி பெருவிழா. ஈஸ்டர்ன் சர்ச்சஸ் என்று அழைக்கப்படுகின்ற கீழை ரீதி திருச்சபைகளிலே இந்த விழாதான் ஆண்டவருடைய கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்று கொண்டாடப்படுகிறது. தொடக்க முதலே கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிற்கு தொடங்குவதற்கு முன்னதாகவே இந்த விழாவை திரு அவை கொண்டாடி வந்திருக்கிறது. உலகத்திற்கு மீட்பராக இயேசு வெளிப்பட்ட நாள்தான் கிறிஸ்து பிறந்த நாள் என்று ஒரு கருத்து தொடக்கம் முதல் நிலை வந்த காரணத்தினால் இந்த நாள்தான் பெருவிழா, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்று கீழே திருச்சபைகள் கொண்டாடி மகிழ்கின்றன. கிரீக் ஆர்த்தடாக்ஸ், காப்டிக் ஆர்த்தடாக்ஸ் மற்றும் ரஷ்யன் ஆர்த்தடாக்ஸ், அர்மேனியன் ஆர்த்தடாக்ஸ் போன்ற ஆர்மேனியன் ஆர்த்தடாக்ஸ் திருச்சபைகள் இந்த விழாவை இவ்வாறு கொண்டாடி வருகின்றன. இது இந்த விழாவினுடைய ஒரு முக்கியத்துவத்தை இன்னொரு கோணத்தில் நமக்கு விளக்குகிறது. இந்த விழாவை பல கோணங்களில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக இந்த நிகழ்ச்சி குறித்து, ஞானிகளின் வருகை குறித்து மத்தேயு நற்செய்தியாளர் மட்டுமே தன்னுடைய நூலில் பதிவு செய்திருக்கிறார். மத்தேயு நற்செய்தியாளருக்கு ஒரு நோக்கம் உண்டு. அதாவது கிறிஸ்தவர்களாய் மாறிய யூதர்கள் கடவுளுடைய இறைவாக்கு எவ்வாறு இயேசுவில் நிறைவேறி இருக்கிறது என்பதனை அவர் சுட்டிக்காட்டுவது அவருடைய நோக்கம். இயேசுவை ஒரு புதிய மெஸ்ஸியாவாக, நம்மை விடுவிக்க வந்தவராக, அனைத்து நிலைகளிலிருந்து நம்மை மீட்க வந்தவராக அவர் காண்பிக்கிறார். ஆகவே பழைய ஏற்பாட்டில் மோசேக்கு நடந்த அந்த நிகழ்வுகளை போன்று அதை நிழலாக கொண்டு நிஜமாக இயேசுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட தடைகள் வருகின்றன என்பதனை அவர் இங்கே கோடிட்டு காட்டுகிறார். மோசே பிறந்த பொழுது பார்வோன் மன்னனுடைய கட்டளை, எபிரேய குடும்பத்தில் பிறக்கிற ஆண் குழந்தைகள் கொல்லப்பட வேண்டும், பிரசவம் பார்க்கிற மருத்துவச்சிகள் அதை கொன்றுவிட வேண்டும் என்கிற அரசரின் கட்டளை, ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. நம் அனைவருக்கும் தெரியும். அதில் தப்பித்து பிழைத்தவர் மோசே. அதை போன்று இங்கே ஆண் குழந்தைகளை கொல்வதற்கான ஒரு ஆணை, அரச கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அதிலிருந்து தப்பித்து பிழைத்து கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றியவர் புதிய மோசே, இயேசு என்கிற ஒரு கருத்து இங்கே வலியுறுத்தப்படுகிறது.
இந்த மத்தேயு நற்செய்தியில் இயேசுவை புதிய மெசியாவாக கட்டமைக்கிற அந்த வேலை தொடர்ந்து கொண்டே போகும். இதற்கடுத்து இயேசு வில்டர்னஸ் எனப்படுகிற பாலைவனத்திலே அவர் சில காலத்தை 40 நாட்களை அவர் ஒரு அடையாளமாக அவர் செலவழிப்பார். மோசே எவ்வாறு பாலை நிலத்தில் இறை அனுபவம் பெற்றாரோ, கடவுளோடு உடன்படிக்கையை இஸ்ரேல் மக்களுக்காக மேற்கொண்டாரோ, மக்களுக்கு ஆண்டவரிடமிருந்து கட்டளைகளை பெற்று தந்தாரோ, அதை போன்று இங்கே புதிய மெசியாவாகிய இயேசுவும் அவர் விளங்குவார் என்பதனை அவர் காண்பிப்பார். அடுத்து அவர் ஆண்டவரிடமிருந்து ஒழுங்குகளை, நியாயப்பிரமாணத்தை, கட்டளைகளை அவர் பெற்று தந்ததைப் போல புதிய மோசேயாக மலைப்பொழிவில் மலை மீது அமர்ந்து சீடர்களை தன் பக்கம் வரவழைத்து திருவாய் மலர்ந்து அவர்களுக்கு புதிய மொழிகளை, கட்டளைகளை, ஒழுங்குகளை இயேசு திருவாய் மலர்ந்து சொல்லுவார். ஆகவே அவர் ஒரு புதிய மோசேயாக கட்டமைப்புகிற அந்த ஒரு கட்டமைப்பிற்கு அவருக்கு இந்த கதை தேவைப்படுகிறது. ஆகவே இந்த கதை இங்கு மிக அழகாக அமைகிறது. பழைய காலத்தில் ஒரு அரச குடும்பங்களிலே அல்லது பிரபுக்கள் குடும்பங்களிலே இப்படிப்பட்ட ஒரு பிறப்பு, இப்படிப்பட்ட முக்கியமான நிகழ்வு நடக்கிற பொழுது அந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதற்காக வானத்தில் கோள்களில் சில மாற்றங்கள் ஏற்படுவதை அவர்கள் பதிவு செய்வார்கள். ஏனென்றால் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு இது, இறைவனால் நிகழ்த்தப்படுகிற பெரு நிகழ்வு என்பதை வலியுறுத்துவதற்காக. அப்படி உலகத்திற்கு மீட்பராய் வந்திருக்கிற இயேசுனுடைய பிறப்பை சும்மா போகிற போக்கில் பதிவு செய்து விட்டு போனால் போகுமா? போகாது. ஆகவே இங்கே மத்தேயு நற்செய்தியாளர் வலுக்கட்டாயமாக அந்த பழைய ஏற்பாட்டு பழைய மக்கள் அரசர் குடும்பத்தினுடைய அந்த ஒரு மரபு, பெரிய மரபை பின்பற்றி அவர் இங்கே ஒரு விண்மீன் தோன்றியது, நமதை வால் நட்சத்திரம் என்று சொல்லுகிறோம். அந்த விண்மீன் வந்து மீட்பரை அடையாளம் காட்டியது என்று சொல்லி இங்கே மிக அழகாக ஒரு கதையை கட்டமைக்கிறார். நாம் இன்றைக்கு அறிவியல் தொழில்நுட்பம் மிகுந்த ஒரு காலத்தில் இருக்கிறோம். பிற்காலத்திற்கு கூட சென்று எப்பொழுது வானத்திலே வால் நட்சத்திரம் தோன்றியது, அந்த வால் நட்சத்திரம் எவ்வளவு காலம் நீடித்தது, அந்த வால் நட்சத்திரம் இப்படியெல்லாம் இருந்ததா என்பதனை ஆராய்ச்சி செய்துவிட முடியும். மிகவும் பிரபலமான அருட்தந்தை பேராசிரியர், உலகத்தின் தலை சிறந்த விவிலிய அறிஞர்களுள் ஒருவரான ரைமண்ட் பிரவுன் அவருடைய டெத் ஆஃப் the Messiah வகுப்புகளை நான் நேரில் கேட்டு ரசித்திருக்கிறேன். ரோமையில் படிக்கிற பொழுது என்னுடைய பேராசிரியர் என்று கூட பெருமைப்பட சொல்லிக் கொள்வேன். அவர் the birth of the Messiah எனப்படுகிற ஒரு அழகான புத்தகத்தை 20 ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து அவர் எழுதியிருக்கிறார். மேலும் அதனை பாஸ்டர்ஸ், அதாவது பங்கு தந்தையர்கள், மேய்ப்பர்கள் பயன்படுத்துவதற்கு எளிய விதத்தில் அதனை சிறிய மறையுரை புத்தகமாகவும் அவர் தந்திருக்கிறார். அடல்ட் கிரைஸ்ட் இன் கிறிஸ்மஸ், கிறிஸ்து பிறப்பிலே வளர்ந்த கிறிஸ்து என்று அவர் இந்த ஆண்டவருடைய குழந்தை பருவ நிகழ்ச்சிகளை குறித்து அது சுட்டுகிற இறையியல் கருத்துக்களை அவர் அழகாக சொல்லுவார். அவருடைய ஆராய்ச்சியின்படி, வரலாற்று ஆய்வின்படி இயேசு பிறந்த, அதாவது கிமு 4ஆம் ஆண்டிலே அப்பொழுதுதான் பெரிய ஏரோது இருக்கிறான். ஆகவே அந்த பிழை உங்களுக்கு தெரியும். கிபி 4ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பாடுதான் இந்த வரலாற்றிலே ஏற்பட்டிருக்கிற பிழை கண்டுபிடிக்கப்பட்டது, அப்படியே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்து கிமு 4ஆம் ஆண்டிலே பிறந்திருக்கிறார். அது ஒரு வரலாற்று பதிவு. சரி, அந்த ஆண்டிலே எப்படிப்பட்ட ஒரு விண்மீன் நட்சத்திரம் பெரிதாக தோன்றிவிடவில்லை. அது கிபி பிந்திய காலத்திலே அது தோன்றி இருக்கிறது. அதை இயேசுவுக்கு ஏற்றி மத்தேயு நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார் என்பதாக அவர் குறிப்பிடுகிறார். நாம் இந்த ஆராய்ச்சிக்குள் செல்ல வேண்டியதில்லை. என்றால் இந்த கதை நமக்கு சுட்டி காட்டுகிற இறையியல் கருத்து என்ன என்பதைத்தான் நாம் அதிலே கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆசிரியருடைய நோக்கம் அதுதான். இது நமக்கு ஒரு படிப்பினையை சொல்லித் தருகிறது. அந்த படிப்பினை என்ன, அதனைத்தான் நாம் மறையுரையாக கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். ஆய்வுக்கு செல்லுகிறவர்கள் தந்தை ரைமண்ட் பிரவுனுடைய நூலுக்குள் சென்று அப்படிப்பட்ட ஆழமான உண்மைகளை அவர்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இப்படி ஒரு அருமையான ஒரு கதையை அவர்கள் உருவாக்குவது நமக்கு இயேசுவை பற்றி மிக அழகாக நமக்கு சொல்லித் தருவதற்காக. சரி, இங்கே அப்படி என்ன மகத்தான படிப்பினை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய நற்செய்தியை 5 பகுதிகளாக பிரிக்கலாம். முதலாவதாக கிழக்கிலிருந்து ஞானிகளுடைய வருகை, அது முதலாவது. இரண்டாவது, எருசலேமிலே பெரிய ஏரோதும் மற்றும் அவரை சார்ந்த மற்றவர்களும் கலங்குவது இரண்டாவது. மூன்றாவது, அவர் எங்கே பிறப்பார் என்பதை தெரிந்து கொள்வது. நான்காவது, பெரிய ஏரோது கள்ளத்தனமாய் நீங்கள் அவருடைய காலம், நேரம், பிறப்பு, இடம் இவற்றை அறிந்து என்னிடத்தில் வந்து சொல்லுங்கள் என்று சொல்வது. நான்காவது, குழந்தை இயேசுவை ஞானிகள் ஆராதித்து பிறகு வேறு வழியாக அவர்கள் தங்கள் தாய் நாடு திரும்புவது. ஆக 5 பகுதிகளாக இதை நாம் பிரித்துக் கொள்ளலாம். 5 பகுதிகளிலும் நின்று படிப்பினைகளை கற்றுக்கொள்ளலாம். அது ஒரு முறை. இரண்டாவது, இந்த கதையில் வரக்கூடிய 3 கதாபாத்திரங்கள். முதலாவது 3 ஞானிகள். அவருடைய பெயர் என்ன? அது மற்ற நூல்கள் நமக்கு கிடைக்கிறது. கஸ்பார், மெல்கியோர், பல்தசார் என்று நாம் சொல்லுகின்றோம். சரி, 3 ஞானிகள் எங்கிருந்து வந்தார்கள்? அவர்கள் கீழ்த்திசை நாடுகளிலிருந்து வந்தார்கள். அந்த காலத்துல ஆப்கானிஸ்தான் கூட இந்தியா என்றுதான் பைபிள் பதிவு செய்கிறது. ஆகவே அவர்கள் கிழக்கு நாடுகளிலிருந்து ஞானம் நிறைந்த, சமய பக்தி நிறைந்த, பல்வேறு விதங்களிலே கடவுளை தேடுகிற அப்படிப்பட்ட பக்திமான்கள் கொண்ட நாடுகளிலிருந்து அவர்கள் மீட்பரை தேடி வந்தார்கள் என்று நாம் அதனை எடுத்துக்கொள்ளலாம். மூன்று ஞானிகள் அவர்கள் கொண்டு வந்த மூன்று பரிசு பொருட்கள், அவை சுட்டுகிற பொருள். அவர் அரசர் என்பதற்கு பொன், அவர் கடவுள், கடவுளுடைய மகன், ஆராதனைக்குரியவர் என்பதற்கு அவருக்கு தூபம், அவர் மனிதர், அவர் பாடுகள் பட்டு நமக்கு மீட்பை தரப்போகிறவர் என்பதற்கு அடையாளமாக வெள்ளை போளம், பலிப்பொருள் என்பதற்கு அந்த வெள்ளை போளம். ஆகவே அந்த பொருட்களை எல்லாம் நம் அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவதாக நாம் இங்கே பார்க்கின்ற ஒரு குழுவினர் பெரிய ஏரோதும் அவரோடு இணைந்த அரசவை குலமும் அவர்களுக்கு இந்த செய்தி தெரிய வருகிறது. அவர்கள் தன்னுடைய அரசாட்சி இருக்கைக்கு ஆபத்து வந்துவிட்டது என்பதை அவர் உணர்கிறார். பெரிய ஏரோதை பற்றி மற்ற தரவுகள் சொல்லுகின்றன. அவன் கொடுங்கோலன், அவன் தன்னுடைய 10 மனைவியரையும் கொன்று போட்டான். தன்னுடைய இருக்கைக்கு வர விரும்புகிற வாரிசுகளாக வர விரும்புகிற தன்னுடைய பிள்ளைகளையும் அவன் கொன்று போட்டான் என்று வரலாறு அவனை ஒரு கொடுங்கோலனாக பதிவு செய்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோலன் இவ்வாறு இயேசுவுக்காக மற்ற குழந்தைகளை அவன் நிச்சயமாக கொன்றிருக்கலாம். கள்ளத்தனம், அவரை கொல்வதற்காகவே இந்த ஞானிகளிடத்திலே வழி கேட்பதனை நாம் இங்கே பார்க்கிறோம். அவனுடைய ஒரு கள்ளத்தனம் இங்கு வெளிப்படுகிறது. மூன்றாவது இங்கே நாம் பார்க்கிற இன்னொரு குழுக்கள் என்னவென்றால், பெரிய ஏரோது அப்படிப்பட்ட மெசியா எங்கே பிறப்பார், இறைவாக்கு என்ன சொல்லுகிறது, நம்முடைய நாட்டின் ஏடுகள் பதிவுகள் என்ன சொல்லுகின்றன என்று அவன் தேடுகிறான். அவ்வாறு தேடுவதற்கு மறைநூல் அறிஞர்களை, தலைமை குருக்களை அவன் கூட்டி சேர்த்து கேட்டு பார்த்து சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் பழைய ஏற்பாட்டில் நமக்கு மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை மேற்கோள் காட்டி யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும் என்கிற குறிப்பினை அவர்கள் எடுத்துச் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு விவிலிய அறிவு இருக்கிறது, அவர்களுக்கு பைபிள் ஞானம் இருக்கிறது. ஆனால் அதற்கு கீழ்ப்படுகிற பண்பு அல்லது இந்த பக்தி, அந்த வைராக்கியம், அந்த அருள் வாழ்வு அவர்களிடத்திலே இல்லை. விவரம் தெரிந்திருக்கிறார்கள், ஆனால் அதை அவர்கள் செயல்படுத்தவில்லை. அவ்வாறு தெரிந்து விட்டதே போய் அந்த குழந்தையை பார்க்க வேண்டாமா, வணங்க வேண்டாமா, அந்த குழந்தையை வரவேற்க வேண்டாமா, அதை அவர்கள் செய்யவில்லை. ஆகவே அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு படிப்பினையாய் அமைகிறது. இங்கே நமக்கு நல்ல படிப்பினை இந்த மூன்று ஞானிகள். அவர்கள் வருகிற வழியெல்லாம் விண்மீன் வழி நடத்துகிறது. அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள் அரசவையில் தானே அரசர் பிறந்திருக்க வேண்டும் என்று. அங்கே போய் கதவை தட்டுகிறார்கள். அவர் இல்லை என்பது அவர்களுக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. விண்மீன் வழி நடத்துதலை மீண்டும் அவர்கள் தெரிந்து கொண்டு வெளியே வருகிறார்கள். பெத்லகேமுக்கு சென்று குழந்தையை வணங்குகிறார்கள். மரியாளையும் அவர்கள் பார்க்கிறார்கள், யோசேப்பையும் பார்த்திருக்க வேண்டும். அதன் பிறகு விண்மீன் அவர்களை வழி நடத்துகிறது. கனவில் அவர்கள் எச்சரிக்கப்படுகிறார்கள், என்ன, ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று.
அவர்கள் அரச கட்டளைக்கு கீழ்ப்படிவதா ஆண்டவன் கட்டளைக்கு கீழ்ப்படிவதா என்கிற ஒரு போராட்டம் நிச்சயமாய் வந்திருக்கும். ஆண்டவன் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வேறு வழியாக தங்கள் ஊர்களுக்கு திரும்பி போய் விட்டார்கள் என்கிற செய்தி இங்கே நமக்கு அழகான கதையாக சொல்லப்படுகிறது. ஆகவே கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்த, கடவுளுடைய வெளிப்பாட்டை ஏற்றுக்கொண்ட இந்த ஞானிகள் நமக்கு நல்ல படிப்பினையாய் அமைகிறார்கள். சரி, ஒட்டுமொத்தமாக இந்த கதை, அது இந்த நிகழ்வு நமக்கு சொல்ல வருகிற செய்தி என்ன? அதற்கு துணையாகத்தான் இன்றைக்கு முதல் வாசகமும் இன்றைக்கு இரண்டாம் வாசகமும் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. முதல் வாசகத்திலே நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக 6வது வசனம், ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும், மிதியான் ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும், சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமண பொருள் ஏந்தி வருவர், அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர். என்ன? உன் ஒளி தோன்றியுள்ளது. வசனம் 3, பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடை போடுவர் என்று சொல்லுகிறது. பிற இனத்தார் உன்னை நோக்கி வருவர், ஒட்டகங்களில் வருவர், பரிசுகள் கொண்டு வருவர். ஆகவே இன்றைய முதல் வாசகத்திற்கு பொருத்தமான ஒரு வாசகம். இந்த வாசகம் இஸ்ரேல் மக்கள் பபிலோனில் அடிமைகளாய் வாழ்ந்த பொழுது ஆறுதலும் விடுதலையும் தருவதற்காக எசையா அவர்களை நோக்கி சொன்ன ஒரு வார்த்தை. சியோனின் மாட்சி மீண்டும் நிலை பெறும், நீங்கள் மீண்டும் வாழ்வு பெறுவீர்கள். அவ்வாறு வாழுகிற பொழுது உலக இனம், உலக மக்கள் இனம் அதை கண்டுகொள்வார்கள். அவர்களும் உன்னை தேடி வந்து உன் கடவுளை அவர்கள் மாட்சிப்படுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிற அந்த வாக்குறுதி இங்கே நிறைவேறுகிறது. பிற இனத்தவர் அவர்கள் உலகின் ஒளியாகிய இயேசுவை நோக்கி வருவார்கள் என்று சொல்லப்பட்டது வாக்குறுதி. சரி, இன்றைய இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்பதே அந்த மறைபொருள். அந்த மறைபொருள் பழைய காலத்தில் மறைக்கப்பட்டிருந்தது, அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த உண்மையை நான் கண்டுகொண்டேன், நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறேன், நீங்களும் கண்டுகொள்ளுங்கள். என்ன மறைபொருள்? பிற இனத்தவரும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் உடன் உரிமையாளர். இதுதான் இந்த விழாவினுடைய மையப்பொருள். இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் ஆனவர், இயேசு கிறிஸ்து பிற இனத்தவருக்கும் ஆண்டவர், இயேசு கிறிஸ்து உலகின் நாயகன், உலகின் ஒளி அப்படிங்கிற கருத்து தான் இங்கே வலியுறுத்தப்படுகிறது. பிரிதொரு மறையுரையில் நான் உங்களிடத்திலே குறிப்பிட்டேன்.
கங்கை அமரன் எழுதிய ஒரு பாடல், தந்தை டேவிட் அவர்கள் அருமையாக அதனை இசையமைக்க வைத்திருப்பார்கள். சாமி பொதுவான சாமி, இயேசு சாமி பொதுவான சாமி, ஒரு கிராமிய பாடலில் ரொம்ப அருமையான தத்துவம். முதல் முறையாக கிறிஸ்தவர் அல்லாதவர்களை கிறிஸ்துமஸ் பாடலை எழுத வைத்து சாந்தோமிலிருந்து வெளியிட்ட ஒரு பாடல் தொகுப்பில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கும். ரொம்ப அருமையாக கங்கை அமரன் அந்த வார்த்தைகளை சொல்லியிருப்பார். இயேசு எல்லாருக்குமான சாமி, கர்த்தர் எல்லாருக்குமானவர், ஆண்டவர் எல்லாருக்குமானவர் என்று பொதுவாக பல வசனங்களிலே அழகாக சொல்லுகிறார்களே, அந்த உண்மைதான் இங்கே நமக்கு வலியுறுத்தப்படுகிற ஒரு மாபெரும் உண்மையாக இருக்கிறது. நான் இதை வேறு விதத்திலே உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன். கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகிற முக்கியமான ஒரு திருவிழா. அந்த பெருவிழாவிலே லூக்கா 2:10, இதோ மாந்தர் யாவருக்கும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி, எல்லா மக்களுக்கும். கிறிஸ்துமஸ் எல்லாருக்குமானது, கிறிஸ்து எல்லாருக்குமானவர், உயிர்த்த கிறிஸ்து அவரும் எல்லாருக்குமானவர். மத்தேயு 28 வசனம் 20 என்ன சொல்லுகிறார்? உலகமெங்கும் செல்லுங்கள், எல்லா இனத்தாரையும் என் சீடராக்குங்கள். ஒரு குறிப்பிட்ட மக்களை அல்ல, எல்லா இனத்தவரையும். அதே போல பெந்தகோஸ்து பெருவிழா, அதுவும் யாருக்கு? வெள்ளையும் சொல்லையும் போட்டவங்களுக்கு மட்டுமா? இல்லவே இல்லை, எல்லாருக்கும். யோவேல் இறைவாக்கினர் மேற்கோள் காட்டி பேதுரு பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பேசுவது திருத்தூதர் பணிகள் 2:17 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதோ மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை நான் ஊற்றுவேன். ஆகவே இந்த மூன்று பெருவிழாக்கள் கிறிஸ்து அனைவருக்குமானவர், கிறிஸ்தவம் அனைவருக்குமானது என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த கருத்துக்கு வலு சேர்க்கிற ஒரு பெருவிழாதான் இந்த திருக்காட்சி பெருவிழா. இந்த திருக்காட்சி பெருவிழாவிலே பிற இனத்தவர்கள் இயேசு உலகின் ஒளி, இயேசு உலகின் மீட்பர், இயேசு எல்லாருக்குமானவர் என்கிற மாபெரும் செய்தியினை அவர்கள் கண்டுகொள்ளுகின்றார்கள். ஆகவே இந்த உண்மையினை இன்றைக்கு நாமும் கண்டுகொள்ளுதல் வேண்டும். நாமும் அந்த விண்மீன் எழுதலை காணுதல் வேண்டும். நாமும் அந்த ஞானிகளைப் போல தேடுதல் வேண்டும். ஞானும் அந்த வழிநடத்துதலிலே குழந்தை இயேசுவை, மனிதராய் மரியாளின் மகனாய் வந்து பிறந்திருக்கிற குழந்தை இயேசுவை நாமும் ஆராதிக்க வேண்டும், உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். கடவுளுடைய வெளிப்பாடு நமக்கு தெளிவாக இருக்கிறது. அதாவது இறை வார்த்தை தான் நமக்கு இந்த உண்மையை எடுத்துச் சொல்லுகிறது, அவர் எங்கே பிறந்திருக்கிறார் என்று. ஆகவே இறை வார்த்தையை வாசித்து தெளிவு பெற வேண்டும். அந்த மறைநூல் அறிஞரை போல நாம் இருக்கக்கூடாது. அவர்கள் உங்களுக்கு சொல்லுவார்கள், செய்ய மாட்டார்கள், விரலால் கூட அசைக்க மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடாது. நாம் செயல்படுத்துகிறவர்களாக, இறை வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாம் இருத்தல் வேண்டும் என்கிற படிப்பினை இங்கே நமக்கு வருகிறது. மேலும் கடவுளுடைய வெளிப்பாடு பல விதங்களிலே நம்மை வந்தடைகிறது. கடவுளுடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாம் இருத்தல் வேண்டும். நாம் இயேசுவை ஆராதித்து விட்டு பழைய குருடி கதவை திரடி என்று சொல்லி பழைய பாதைகளிலே நாம் செல்ல முடியாது. புதிய பாதையில் நாம் செல்லுதல் வேண்டும். புதிய வழியில் நாம் நடத்தல் வேண்டும். நம்முடைய வாழ்வு மாற்றப்பட்டிருக்க வேண்டும். வந்த வழியே அல்லாமல் நாம் புதிய வழியிலே நாம் நடை தொடர வேண்டும் என்பது இங்கு இன்றைக்கு நமக்கு மிக அழகாக சொல்லப்படுகிறது. தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே பவுலடியார் இவ்வாறு சொல்லுகிறார், கடவுள் எல்லா மனிதரும் மீட்படைய விரும்புகிறார். என் அழகான வார்த்தை பாருங்கள். திருத்தூதர் பணிகள் 10:35, எந்த இனத்தவரும் கடவுளுக்கு அஞ்சி அவருக்கு ஏற்புடையதை செய்தால் அவர்களும் மீட்படைவர். ஆகவே மீட்பு என்பது யூதர்களுக்கு உரிய தனி உடைமை அன்று. மீட்பு என்பது எல்லாருக்குமானது. மீட்பு என்பது மக்களினத்தார் அனைவரும் ஒளியாகிய இயேசுவை நோக்கி வருதல் வேண்டும். இன்றைய நாளுக்குரிய பதிலுரை பாடல் கூட மக்களினத்தார் அனைவரும் அவரை வணங்குவர், அவருக்கு ஊழியம் புரிவர் என்று மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே நாமும் கூட ஒரு காலத்தில் பிற இனத்தவராய்த்தான் இருந்தோம். இதை பவுலடியார் அழகாக நமக்கு சொல்லுவார். நாம் பிற இனத்தவராய் இருளில் வாழ்ந்தோம். ஆண்டவர் நம்மை 1000 வாட்ஸ் விளக்கு கீழே, அதாவது வியத்தகு ஒளிக்கு கீழே வாழ அழைத்துள்ளார். நாம இவ்வாறு ஒளியின் கீழே நிற்கிற பொழுது நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருக்களின் திருக்கூட்டம், தூய மரபினர், கடவுளின் உரிமை சொத்தான மக்கள் என்பதை உணர்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துதல் வேண்டும். 1 பேதுரு 2:9 இந்த கருத்தினை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் நம்மை கடவுளுக்கு மீண்டும் ஒரு முறை காணிக்கையாய் ஒப்பு கொடுப்பதோடு மட்டுமல்ல, நாம் அந்த விண்மீன் வழியில் செல்லுகிறவர்களாக, புதிய பாதையில் வழி நடக்கிறவர்களாக நாம் இருத்தல் வேண்டும் என்கிற மாபெரும் சிந்தனையினை இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இந்த திருக்காட்சி பெருவிழாவிலே இயேசு அனைவருக்கும் ஆண்டவர் என்பதனை நாம் உணர்வோம். அனைவரையும் ஆண்டவரிடத்திலே கொண்டு வருகிற விண்மீன்களாய் நாம் திகழ அவரருள் வேண்டுவோம். உங்கள் அனைவருக்கும் திருக்காட்சி பெருவிழா நல்வாழ்த்துக்கள். ஆமென்.